விருதுநகர் தொகுதியில் தன்னை எதிர்த்து போட்டியிடும் தேமுதிக வேட்பாளர் விஜய பிரபாகரன் எனக்கும் ஒரு மகன் போலத்தான் என்று பாஜக வேட்பாளர் ராதிகா சரத்குமார் பேசியுள்ளார். சிவகாசி அருகே சித்துராஜபுரம் கிராமத்தில் நடைபெற்ற பாஜக தேர்தல் அலுவலகம் திறப்பு விழாவில் விருதுநகர் தொகுதி பாஜக வேட்பாளர் ராதிகா சரத்குமார் பங்கேற்றார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய ராதிகா, விருதுநகர் தொகுதிக்காக காங்கிரஸ் எம்பி மாணிக்கம் தாகூர் எந்த திட்டங்களையும் கொண்டு வரவில்லை என குற்றம் சாட்டினார். மேலும் மாணிக்கம் தாகூரின் செயல்பாடு குறைவாக இருந்ததாகவும் மக்களை பெரிதாக சந்திக்கவில்லை என்றும் அவர் விமர்சித்தார். தேமுதிக சார்பில் போட்டியிடும் விஜயகாந்த் மகன் விஜயபிரபாகரன் எனக்கும் மகன் மாதிரிதான் என்றும் ராதிகா சரத்குமார் தெரிவித்தார்.
விஜயகாந்த் பையன் வந்து என் பொண்ணு கூட படித்த பையன், எனக்கும் ஒரு மகன் மாதிரி தான். அதனால சின்ன பையன் நல்லா இருக்கணும், அவ்வளோதான். இங்கே பட்டாசு தொழிலாளர்களுக்கும் பட்டாசு வியாபாரமும் இன்னும் மேம்படுத்த இன்னும் என்ன செய்ய முடியுங்கிறத பார்க்கணும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. அதுதான் எனக்கு இந்த தொகுதி வேட்பாளராக அது முக்கியமாக தெரிகிறது.
பாஜக தேர்தல் அலுவலகம் திறப்பு விழாவுக்கு பிறகு காரில் புறப்பட்ட ராதிகாவுடன் செல்ஃபி எடுக்க பாஜக தொண்டர்கள் மற்றும் பொதுமக்கள் முண்டியடித்ததால் லேசான தள்ளுமுள்ளு ஏற்பட்டது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.